Hi guys, Kiruthi's fashion கேலரியிலேருந்து ஆரி work நீடிலுக்கான ஒரு டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். இது பிகினருங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆல்ரெடி நம்ம வந்து ஆரி ஒர்க் பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு இது தேவைப்படாது, ஏன்னா ஆல்ரெடி அவங்கெல்லாம் அதெல்லாம் கற்றுருப்பாங்க. பிகினருக்கு இப்போது கற்றுக்குறாங்க, இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த டிப்ஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதுக்கு அயன் நீடில் நான் எடுத்திருக்கேன், க்ளூ கம்மா, அப்புறம் வந்து இது வந்து பைப்பிங் த்ரெட்டுன்னு சொல்லுவோம். லோடிங்க்கெல்லாம் நம்ம அட்டாச் பண்ணுவோம் இதை. அந்த பைப்பிங் த்ரெட்டு தான் நான் எடுத்திருக்கேன் இதுக்கு. இல்லை இதே தான் போடணுன்றதெல்லாம் கிடையாது. நார்மல் த்ரெட் இருந்தால் கூட நம்ம வந்து பூ கட்டுமோம் இல்லையா, ஒரு மாதிரி சாஃப்டாக அதுவும் ஒரு இதுவாக இருக்கும், ஒயிட்டாக இருக்கும். அந்த த்ரெட்டு கூட நீங்கள் சுற்றிக்கலாம். இந்த த்ரெட்டு தான் சுற்றணுன்னெல்லாம் கிடையாது. ஒரு க்ரிப்புக்காக நம்ம வந்து ஒரு த்ரெட்டு சுற்றுறோம் அது மேலே, அவ்வளோதான். ஓகேங்களா? இப்போது வந்து இது எப்படி சுற்றுறதுன்னு பார்த்துடலாம். கம்மை ஓப்பன் பண்ணிக்கோங்க. கம்மை ஓப்பன் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு நம்ம வந்து த்ரெட்டு வந்து நம்ம சாரி கிளாத்து வந்து கிளாத்தில் வந்து விட்டு எடுக்கும்போது நம்ம இவ்வளோ தூரம் தான் நம்மளுக்கு போயிட்டு போயிட்டு வரும் நீடிலு. அதனால் அது கொஞ்சம் மேலே நம்ம கை எந்த இடத்துல பிடிக்கிறோமோ அந்த இடத்துல இருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இப்படி ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு இது வந்து இப்படி இந்த நீடு இந்த த்ரெட்டை வந்து மேலே இப்படி வச்சுட்டு இங்கேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். பிடிச்சிட்டு
இன்னைக்கான சூப்பர் ஹிட் சினிமா தகவல் இந்த படத்தை தான் பார்க்க போறோம். 1965ல ரிலீஸ் ஆன திருவிளையாடல்.
அப்படி ஒன்று மேலே ஒன்று சுற்றக்கூடாது.
KP Nagarajan அவர்கள் இயக்கின படம் தான் இது. சிவாஜி கணேசன், சாவித்ரியோட எக்ஸலண்ட் ஆக்டிங் இந்த படத்துல நம்ம பார்த்திருப்போம்.
அப்படியே இந்த த்ரெட்டு வந்து உள்ளே ஃபுல்லாக கவர் ஆகிடும், அதனால் ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது.
படம் இது. இந்த படம் வந்து ரொம்ப இந்த கடவுள்கள் பத்தினது.
நல்லா டைட்டாக வச்சுட்டு இதுக்கு மேலே
நெஞ்சிலே பாட வந்துருவாரு இருக்கலாம்ல அந்த மாதிரி என்ன ஒரு டிஃப்ரெண்டா எடுத்திருக்காங்க. ஒரு எனக்கு தெரிஞ்சு மோஸ்டா மியூசிக்கல் ஃபிலிம்ஸ் இருக்கு இல்லையா, அது ஹாலிவுட் கல்ச்சர் அது. ஆனா மியூசிக்கல் மூவிஸ் அப்படின்றது இங்கேயுமே நம்ம இந்தியா இல்ல நம்ம தமிழ்ல நிறைய படங்கள் இருந்திருக்கு அந்த 60s 70ஸ்லாம். ஏன்னா பிஜிஎம் வந்து திடீர்னு ஒரு மியூசிக்கோட சேர்ந்து ஒரு எலிமெண்ட் டயலாக்ஸ்லாம் வரும்.
ஒன்று மேலே ஒன்று சுற்றக்கூடாது, நம்ம ஈஸியாக இருக்கிற மாதிரி.
ஸோ அந்த மாதிரி வந்த பாடல் தான் பார்க்கும்
அப்படியே எந்த அளவுக்கு கம் பண்ணியிருக்கீங்களோ அந்த அளவுக்கு கம் வரைக்கும் சுற்றிட்டு திரும்பவும் கம் அப்ளை பண்ணிக்கோங்க.
திடீர்னு அவருக்கு வந்து கோபம் இல்லையா இந்த பாட்டு வந்து. ஸோ இந்த மாதிரி மியூசிக்கல் எலிமெண்ட்ஸ் இருக்கக்கூடிய படங்கள் வந்து ரொம்ப ஹாலிவுட்ல தான் ஃபர்ஸ்ட் உருவாச்சுன்னு கிடையாது. நம்ம இந்தியன் சினிமா உருவான அப்பவே மியூசிக் அப்படின்றது அதோட சேர்ந்தே ஒரு எலிமெண்ட்டா உருவாச்சு அப்படின்னு சொல்றோம். பேக் டு பேக் எங்க அழகான பாடல் வருது, கேட்டு இணைந்திருங்கள். அது welcome யார் புள்ளி மனதோட.
இந்த அளவுக்கு இருந்தால் போதும் நம்மளுக்கு. இங்கே தான் மெயினு. இருந்தாலும் நீடில் ஃபுல்லாக நம்ம ஒரே மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சம் இதாக இருக்கும், நீட்டாக இருக்கும். அதனால் இது வரைக்கும் சுற்றிக்கலாம். இதுக்கு மேலே கம் அப்ளை பண்ணிவிட்டு இதை வந்து நாட் போட்டு எடுத்துடலாம். பூ கட்டுவோம் இல்லையா, அந்த மாதிரி கட்டிட்டு 2 நாட் போட்டுக்கோங்க. நல்லா டைட் பண்ணிக்கோங்க. டைட் பண்ணிங்கனாக்கா கொஞ்சம் இதாக இருக்கும். இந்த இடத்துல கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு நல்லா இந்த கேப் இருக்குது பார்த்தீங்களா, அதில் நல்லா கம் அப்ளை பண்ணிவிட்டு இந்த த்ரெட்டை வந்து நல்லா அது ஃபுல்லாக டிப்பாகிற அளவுக்கு இது பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம பண்ணும்போது நம்மளுக்கு நீடில் பிடிச்சிட்டு நம்ம பண்ணும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் நம்மளுக்கு. அந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் நீடில் சுற்றிட்டு நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு கை எரிச்சலாகவும் இருக்காது. நம்மளுக்கு ஒரு மாதிரி இந்த இடம் வந்து ஒரு மாதிரி ரஃப் ஆகும். அந்த மாதிரி பெயினோ இல்லை ஸ்கின் ப்ராப்ளமோ எந்த மாதிரி எதுவுமே இந்த இடத்துல வராமல் இருக்கும். நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஆரி ஒர்க் பண்ணவங்களுக்கு இந்த இடம் வந்து ஒரு மாதிரி காப்பு காய்ச்ச மாதிரி திக்காகிடும் ஸ்கின்னு. இப்போ நம்ம த்ரெட்டு மேலே பண்ணும் போது த்ரெட்டு மேலே நம்ம ஸ்கின் வந்து உறையும் போது ஒன்றுமே ஆகாது. அதே வந்து நம்ம வந்து மெட்டீரியலில் நம்ம வந்து இது வந்து அயன் இல்லையா, அதனால் இதில் பட்டுட்டே இருக்கும் போது நம்ம ஸ்கின்னுமே ஒரு மாதிரி இந்த இடம் ஒரு மாதிரி ஆகிடும். அதனால் இந்த மாதிரி த்ரெட்டு சுற்றிட்டு நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி ஆகாது உங்களுக்கு, இந்த மாதிரி ப்ராப்ளம் வராமல் இருக்கும். ஓகே காய்ஸ், இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். டாட்டா, பாய் பாய்.